அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்கும், வீட்டில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். இதில் வந்து நம்முடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும். சில பேர்த்துக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறதே ரொம்ப வந்துட்டு வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து தீர்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தேய்பிறை பஞ்சமி நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை வந்து பஞ்சமி திதி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு ரெண்டு திதியுமே வாராகி அம்மனுக்கு உகந்த நாள் தான். வளர்பிறை பஞ்சமியில் நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையானதெல்லாம் நம்ம வேணும்னு கேட்டுக்கலாம். தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கவலைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். நான் மேலே சொன்னேன் இல்லையா, குழந்தையின்மை பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்ட்டு. இது கூடவே நீங்கள் வேற ஏதாவது கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்ருக்கீங்க, அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அந்த அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பு. வளர்பிறை பஞ்சமி காட்டிலும் தேங்காய் தீபம் வந்து தேய்பிறை பஞ்சமியில் ஏற்றும் போது இன்னும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு அஞ்சு தேய்பிறை பஞ்சமிக்கு நான் தேங்காய் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனிடம் வேண்டிக்கிட்டீங்கன்னா அஞ்சு பஞ்சமி நீங்கள் வழிபாடு செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கும். அதாவது ஐந்தும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியாக இருக்கணும். வளர்பிறை பஞ்சமிலையும் ஏற்றலாம். ஆனால் நீங்கள் அஞ்சு பஞ்சமின்னு சொன்னது வந்து தேய்பிறை பஞ்சமி தானே, அதனால் மாதம் ஒரு முறை வந்து நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுற மாதிரி வரும் தேய்பிறை பஞ்சமிக்கு. இப்போ உங்களுக்கு வேண்டுதல் வந்து மூன்றாவது பஞ்சமியிலே நிறைவேறிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் உடனே வந்து அதை ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. நீங்கள் வேண்டினபடி ரெண்டு இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா பஞ்சமிக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் தீபம் ஏற்றிடணும். ஐந்துன்னா ஐந்து வந்து நீங்கள் ஏற்றி நிறைவு செய்யணும். இந்த தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணும், என்ன முறை அப்படிங்கிறது குறித்து தனியாகவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏ டு ஜெட் எல்லா விளக்கமும் சொல்லியிருப்பேன். அதனால் வந்து அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு வந்து பார்த்தலாம்.
பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ரெண்டு முப்பத்தி மூணு அப்படிங்கும்போதே பஞ்சமி திதி வந்து துவங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது.
வியாழக்கிழமை முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி வந்து இருக்குது. அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முழுமையுமே இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா அது மாதத்துடைய கடைசி நாளாக வருது. நம்முடைய கடன், கவலை, பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு கடைசி நாளாக அன்னைக்கோடு அது எல்லாமே முடியணும். எப்படி வந்து இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதியோடு முடியுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் அன்னைக்கே முடியணும்னுட்டு நம்ம வாராகி அன்னையை பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை முழுவதுமே நம்ம வழிபாடு செய்யலாம். காலையிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வழிபாடு செய்யலாம். பெஸ்ட்டான நேரம்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அதை தவற விட்டவங்க மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. சரியாக சொல்லணும்னா இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படின்னு பார்க்கும்போது அற்புதமான நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த நேரத்தில் தான் வாராகி அன்னை நம்முடன் பேசும் நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இது வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு குரு ஹோரையும் இருக்குது. குரு ஹோரையை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதே இல்லை. அத்தனை அற்புதமான ஹோரை அந்த நேரமும் இருக்குது. அதனால் நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பதுக்கு வழிபாடு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. சரி, இப்போ வாராகி அம்மன் படம் வச்சிருக்கிறவங்க அந்த படத்தை வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி ஐந்துங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. சிலை வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு உகந்த இந்த பஞ்சமி திதி வரும் இல்லையா, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அந்த ரெண்டு திதிகளையுமே கண்டிப்பாக வந்து ஒரு ஐந்து பொருட்களாலேயாவது நீங்கள் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அது வந்து பால், பன்னீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள் இது போல் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மாதுளை முத்துக்களை கொண்டு கூட நீங்கள் அப்படியே அதை தண்ணியில் கலக்கி நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்யலாம். மேலும் அன்றைக்கி உங்கள் வீட்டில் காசு சில்லற காசு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை கூட நீங்கள் வாராகி அம்மன் மேலே இப்படி வச்சு வச்சு எடுத்து அதுக்கு மேலேயும் தண்ணி ஊற்றலாம். அது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்குது இல்லையா, வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொண்ணும் பொருளும் அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள். அதாவது பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய நாள், நகையை சேர்த்தக்கூடிய நாள். அதாவது பொன் பொருள் ஆபரணம்ங்கும் போது பணமும் சேரும் நகையும் சேரும் இந்த வியாழக்கிழமை நம்ம பஞ்சமி வழிபாடு செய்யும்போது. அதனால் அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன நகைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த நகையை கூட நீங்கள் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அது வாராகி அம்மன் மேலே இப்படி வச்சு அப்புறமா நல்ல தண்ணீர் வந்து ஊற்றுங்க. இதுக்கு பேர் வந்து சொர்ணாபிஷேகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது மாதிரியும் நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதெல்லாம் பண்ணுங்கள். ஆப்ஷன்ஸ் எல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான். அபிஷேகம் செஞ்ச பிறகு வாராகி அம்மன் சிலைக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் சிலையும் இல்லை படமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அகல் விளக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த அகல் விளக்கையே நீங்கள் வாராகி அம்மனா நினச்சி வழிபாடு செய்யலாம். அதாவது இது வரைக்கும் அகல் விளக்கு கூட வாங்கி வைக்காதவங்க புதுசாக ஒரு மண் அகல் விளக்கு வந்து வாங்கிக்கோங்க. அது ஐந்து முகமாக வாங்கி வைக்கிறது, ஒரு முகமாக வாங்கி வைக்கிறதுல உங்களுடைய விருப்பம். அது வந்து வாராகி அம்மன் வழிபாட்டுக்குன்னு மட்டுமே வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் அதில் தீபமேற்றி வழிபாடு செஞ்சாலும் நல்ல பலன் கிடைக்கும். இல்லை நாங்கள் பஞ்சமி திதிக்கு மட்டும் வழிபாடு செஞ்சுக்கிறோன்னா பஞ்சமி திதிக்கு மட்டும் அதை ஏற்றி வச்சு வாராகி அம்மனை அந்த தீபத்தின் ஒளியில் வந்து ஆவாகனம் செய்ய சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க.
அதன் பிறகு கூட நீங்கள் மறுபடியும் அந்த விளக்கை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த முறை பஞ்சமி வரும்போது நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இட்லி பூ இது மாதிரிலாம் வைக்கலாம். வாசனை மலர்கள் வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். சாமந்தி, மல்லிகை, ஜாதி மல்லி இது மாதிரி எந்த பூக்கள் வேணால் வைக்கலாம். மிக உகந்த மலர்னு பார்க்கும்போது சிவப்பு நிற செம்பருத்தி பூ வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். படம் வச்சிருந்தாலும் சிலை வச்சிருந்தாலும் நீங்கள் இது மாதிரி வந்து பண்ணுங்க. அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது பூமிக்கடியில் விளையக்கூடிய எந்த கிழங்கு வகைகளாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் இது மாதிரி வைக்கலாம். நிலக்கடலை வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு இது மாதிரியும் வைக்கலாம். தாராளமாக நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இது வந்து வேக வச்சு வைக்கிறதும் இல்லை பச்சையாக வைக்கிறதும் உங்களுடைய விருப்பம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பஞ்சமிக்கு காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு சாமி கும்பிடுவாங்க பாருங்க. அது வரைக்கும் வந்து எதுவும் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. அந்த சமயத்தில் அவங்க அங்கே வைக்கிற நிவேதனத்தை சாப்பிட்டு தான் விரதத்தை முடிப்பாங்க இல்லையா? அப்போ இது போன்ற கிழங்கு வகைகளை அவங்க வந்து வேக வச்சு வச்சாங்கன்னா சாப்பிடும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் பசி ஆறும். இல்லை நாங்கள் நிவேதனத்துக்கு வந்து மாதுளம்பழமெல்லாம் வச்சுருக்கோம், மேலும் சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம், கிழங்கு இன்னைக்கு வேக வச்சோம்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பச்சையாகவே வச்சுக்கோங்க. விரதம் வந்து நிறைவு செய்யும் போது வேறு நீங்கள் வச்சிங்க இல்லையா அந்த மாதுளம்பழம் சர்க்கரை பொங்கல் இதை சாப்பிட்டு கூட நீங்கள் பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். அதன் பிறகு அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிடக்கூடாது. வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க பூஜை முடிஞ்ச பிறகும் சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் அடுத்த நாள் கூட எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து விரதம் வந்து கட்டாயம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் இருக்கிறதெல்லாம் அவங்கவுங்களுடைய தனி விருப்பம், உடல் நிலை சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு இருக்க முடியும்னா இருங்க, எதுவும் சாப்பிடாம காலையிலேருந்து இருக்கணும். தேவைப்பட்டால் பால், பழம், அவல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணீர்லாம் வந்து குடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் முழு மனதோட வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சிங்கனாவே பல அற்புதங்களை அன்னை வந்து உங்களுக்கு நிகழ்த்தி தருவாங்க. ஏன்னா பசியோடு இருந்துட்டு எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறத காட்டிலும் சாப்பிட்டுட்டே நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறது நல்ல பலனையும் கொடுக்கும். சரி, இப்போ பொன்பொருள் ஆபரணம் சேர்வதற்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து சொல்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா எது கூட நம்ம வச்சோம்னாலும் அதை வந்து ஈர்த்து கொடுக்கும். இப்போ அதை நீங்கள் காசோட வச்சிங்கன்னா காசு வந்து பெருகிட்டே இருக்கும். தானியத்தோட வச்சிங்கன்னா, அதாவது அரிசி பானைக்குள்ளே வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் தானியங்கள் வந்து பெருகிட்டே இருக்கும். இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைமையே வராது. மேலும் இதை நீங்கள் ஏதாவது தங்க ஆபரணத்தோட வச்சிங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த தங்கம் வந்து பெருகிட்டே இருக்கும். வெள்ளியோட வச்சிங்கன்னா வெள்ளி வந்து பெருகிட்டே இருக்கும். இது போல் ஜாதிக்காயின் அற்புதம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகம். அது எது கூட வச்சாலும் அதை வந்து பல மடங்கு ஈர்த்து தரும். இந்த ஜாதிக்காயை நீங்கள் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மூன்று அப்படின்னு நான் சொல்லுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த எண் மூன்று. இந்த ஜாதிக்காய் பரிகாரம் எப்போ செஞ்சோம்னாலும் அது வியாழக்கிழமை நாளாக செய்யறது குபேரருடைய அருளையும் குரு பகவானுடைய அருளையும் சேர்த்தே நமக்கு கொடுக்கும். அதனால தான் வந்து வியாழக்கிழமை தான் ஜாதிக்காய் பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு நான் உறுதியாக வந்து சொல்கிறேன். இந்த தடவை நமக்கு தேய்பிறை பஞ்சமி வியாழக்கிழமை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் மூன்றுங்கிற எண்ணிக்கையில் பயன்படுத்துறது அதை விட சிறப்பு. அடுத்து இந்த ஜாதிக்காய் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்படி கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போனீங்கனாலும் வந்துட்டு மூன்று காய் இருபத்தி நாலு ரூபாய் அந்த மாதிரி கூட கிடைக்குது. நான் அந்த மாதிரி தான் வந்துட்டு வாங்கினேன். அப்படி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஜாதிக்காய் வந்து கிடைக்காது, எங்கே கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, இன்னும் பஞ்சமிக்கு நமக்கு நான்கு நாட்கள் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கி வைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. இது காட்டனாக இருக்கலாம், பாலிஸ்டராக இருக்கலாம், எந்த மாதிரி துணியாக வேணாலும் இருக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் வெள்ளை நிறத்தில் தான் துணி இருக்குது அப்படின்னா அந்த வெள்ளை நிற துணியை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சளையும் தண்ணீரையும் நல்லா கொல கொலன்ட்டு பேஸ்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் நல்லா இந்த வெள்ளை துணியில் துவைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். ஏன்னா வியாழக்கிழமை செய்கிறோம், அதனால் மஞ்சள் நிறத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இதில் நம்ம அந்த மூன்று ஜாதிக்காயும் வந்து வைக்கிறோம். இந்த மூணு ஜாதிக்காயும் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை மூடிட்டு என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அதை வந்து மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாராகி அன்னையிடம் வேண்டிக்கோங்க, குரு பகவானிடம் வேண்டிக்கோங்க, குபேரர்கிட்டையும் வேண்டிக்கோங்க. எனக்கு வந்து பணமும் சேரணும், நகையும் சேரணும், அடமானத்தில் நகைவில வச்சுருக்கேன், அதனால் அதை எடுப்பதற்கான பணம் எங்களுக்கு சேரணும், இது போல் கடன் பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கோம், கடன் பிரச்சனை தீர்வதற்கு தேவையான அளவு பணம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் நகையெல்லாம் சேரணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் சொர்ண வாராகியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண வாராகியை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண வாராகியை நமக அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க. சொல்லி முடிச்சுட்டு இப்போ அந்த ஜாதிக்காயை வந்து அந்த மஞ்சள் நிற துணியில் வந்து வைங்க. அது கூட ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து வைங்க. ஒரு ரூபாய் நாணயம் கூட வைக்கலாம். இருந்தாலும் இந்த வியாழக்கிழமை வைக்கும்போது குபேரருக்கு உகந்த இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வச்சோம்னா ரொம்ப நல்லது. அதனால் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து அதில் வச்சுருங்க. கூடவே உங்கள் வீட்டில் ஏதாவது உடஞ்சி போனால் நகைகள் இருக்குது, திருகாணி இருக்குது, தோடு, மூக்குத்தி, இது மாதிரி ஏதாவது ஒரு தங்கம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து நீங்கள் எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல் வெள்ளி பொருளையும் வைக்கிறது நல்லது. வெள்ளி மோதிரம், வெள்ளி தோடு,
வெள்ளியில் கொலுசுனுடைய முத்துக்கள் விழுந்திருக்கும் இல்லையா, அது இது மாதிரி ஏதாச்சும் நீங்கள் கண்டிப்பாக வந்து வைங்க. ஒரு குண்டுமணி அளவு தங்கம், ஒரு இத்துணூண்டு வெள்ளியாவது வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் நகையெல்லாம் சேர்றதை கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட இல்லைன்னு வருத்தப்படுறவங்க சீக்கிரமாக நகை சேரணும்னு வேண்டிக்கிட்டு துளி மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். என்னென்னா தங்கம் கொஞ்சோண்டாவது நீங்கள் வச்சீங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லா தெரியுது. அதுக்காக தான் நான் வந்துட்டு குண்டுமணி தங்கமாவது வைக்க சொல்கிறேன். சரி, அது இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? அதனால் சேரணும்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் காசும் வெள்ளியில் ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னா அதையும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஒரு மஞ்சள் நிற நூலால் முடிச்சு மாதிரி கட்டிட்டு வாராகி அம்மன் பாதத்தில் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு கையோடு நீங்கள் அந்த குருவாரம் முடியறதுக்குள்ளேயே, அதாவது இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ளேயே கொண்டு போயிட்டு இதை நீங்கள் உங்களுடைய பீரோவில் வந்து வச்சுருங்க. பீரோ இல்லாதவங்க எங்கே வந்து பணம் நகையெல்லாம் வைப்பீங்களோ அங்கே வந்து வச்சுருங்க. இதை நீங்கள் வச்ச அடுத்த நொடியிலிருந்தே உங்களுக்கான பண வரவு அதிகரிக்க தொடங்கும். நகைகள் மீட்பதற்கான பணம் கிடைக்கும். புது ஆபரணம் வாங்குவதற்கான பணம் வந்து சேரும். பணம் நிறையா சேர்ந்துச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. ஜாதிக்காய் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. மேலே இதில் நம்ம காசு வச்சுருக்கோம், தங்கம் வெள்ளி தான் வச்சுருக்கோம், எதுவுமே வந்து கெட்டு போகாது. அதனால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை மாற்றுனீங்கன்னா கூட போதும். ஆறு மாதம் கழித்து மாற்றுற கிழமையை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக இருக்கிறது சிறப்பு. அப்போ வந்து நீங்கள் இதே நாணயத்தை, அதாவது ஐந்து ரூபாய் நாணயத்தையும் தங்கம் வெள்ளி பொருட்களையும் பயன்படுத்திக்கலாம். இதே துணியும் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மூணு ஜாதிக்காய் மட்டும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு வேறு மூணு ஜாதிக்காய் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அற்புதமான பரிகாரம். நிறைய மார்வாடிகள் செய்கிற சூட்சுமமான ரகசிய பரிகாரம் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நீங்கள் அடுத்த முறை ஜாதிக்காய் மாற்றுவதற்குள்ளேயே உங்களுக்கு பணவரவு உண்டாகி இருக்கிறதையும் நீங்கள் நகைகள் சேர்த்தி இருக்கிறதையும் கண்டிப்பாக வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.